என் வீரமிக்க வீரர்களே, நாமக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரசினுடைய அசைக்க முடியாத சக்திகளே, உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். என் சிங்கங்களே, இன்று நான் உங்கள் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்கும் பொழுது என் கால்களுக்கு கீழே உள்ள பூமி அதிர்வதை உணர்கிறேன். பயத்தால் அல்ல, அது உங்களது கூட்டு உறுதியுடன் கூடிய ஆரவாரத்தினாலும் வரவேற்பினாலும் இன்று நாமக்கல் மாநகரமே அதை கண்டு ரசித்தது. நீங்கள் ஒரு மென்மையான தலைவரை தேர்ந்தெடுக்கவில்லை, ஒரு போராளியை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். இது நமது தருணம், நாமக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தருணம். நமது நாமக்கல் மாவட்டமானது திருச்செங்கோட்டு உள்ள பண்டைய அர்த்தநாரீஸ்வரர் முதல் நாமக்கல் குடவரை கோவில் மற்றும் கொல்லிமலை கொண்டை ஊசிகள் வரை பெருமை மிக்க பல அடையாளங்களை தாங்கி நிற்கிறது. மன்னிக்க வேண்டும், சேந்தமங்கலத்தினுடைய வட்டார தலைவர் அண்ணன் ஜெகநாதன் பெயர் மிஸ் ஆகி போச்சு. அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமைமிக்க அத்தகைய அடையாளங்களை தாங்கி நிற்கின்றது நம்மளுடைய இந்த நாமக்கல் மாவட்டம். ஆனால் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் சற்று சமூக வளர்ச்சியிலே நாம் பின்தங்கி உள்ளோம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இந்த தருணத்திலே நான் உங்களுக்கு ஒரு உறுதியை அளிக்கின்றேன். இந்த உறுதியானது இந்திய தேசிய காங்கிரசின் மூவர்ண கொடியின் கீழ் எஃகு போன்று உருவாக்கப்பட்ட ஒரு போர் திட்டம். அதில் ஒன்று விவசாய புரட்சி, நீர் பற்றாக்குறைக்கு எதிரான உடனடி போர். இந்த நாமக்கல் மாவட்டமானது ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு மாவட்டம். வாழை, கிழங்கு, குச்சி கிழங்கு, அப்புறம் மஞ்சள் போன்ற பல்வேறு பயிர்களை கொண்ட ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இன்று தண்ணீர் பிரச்சனையானது 1000 அடி போர் போட்டால் கூட தண்ணி கிடைக்கவில்லை என்ற ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. இதனால் விவசாய தொழிலும் அதை சார்ந்த உப தொழிற்சாலைகளுமே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை தீர்க்க வேண்டும். இதற்கு நம்முடைய காவேரியினுடைய உபரி நீர், மேட்டூரிலிருந்து வரக்கூடிய அந்த காவேரி உபரி நீர், அதை திருமணிமுத்தாறு, சரபங்கா நதிகளோடு இணைக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை, அந்த நதிகள் இணைப்பு திட்டத்தை நாம் முன்னெடுத்து அதற்கு கடுமையாக இந்த காங்கிரஸ் கட்சி இனி போராடும். அதுபோல காவேரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டுவதற்கு, அதாவது செக் டேம்ஸ், ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஒரு செக் டேம்ஸ் போன்று கட்டி அதன் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த நீர் ஆதாரத்தை நாம் அதிகரிக்க முடியும். அதற்கான திட்டங்கள் கூட்டணி ஆட்சி அவர்களுடைய ஒத்துழைப்போடு முன்னெடுக்கப்படும். அதுபோல பாசன கால்வாய்கள் மீட்டெடுக்கப்படும். அடுத்ததாக தொழில் புரட்சி. இந்த நாமக்கல் மாவட்டமானது மோகனூரிலே சர்க்கரை ஆலை, சங்ககிரி சிமெண்ட் ஆலை, சேஷாய் காகித ஆலை போன்ற இந்த 3 பெரும் தொழிற்சாலைகள் மட்டுமே அதிக வேலைகளை உற்பத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனங்கள். அதுவும் 1950களிலே என்னுடைய மரியாதைக்குரிய தாத்தா TM Kaliyannan ஐயா அவர்கள் ஆட்சி காலத்திலே அவர் நாட்டாண்மை கழக தலைவராக இருந்த பொழுது, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது, காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்த பொழுது அந்த திட்டங்கள் இந்த பகுதியிலே கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்னால இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு எந்த ஒரு பெரிய திட்டமும், எந்த ஒரு பெரிய தொழிற்சாலையிலும், இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய தொழிற்சாலையிலுமே நம்ம நாமக்கல் மாவட்டத்திற்கு வரவில்லை. இது பெரிய அளவில் நம்மளுடைய பகுதியை பாதித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ராசிபுரத்தினுடைய ஜவுளி தொழில், திருச்செங்கோட்டினுடைய தறி தொழில், இது எல்லாமே இன்றைய ஆளக்கூடிய மத்திய பாரதிய ஜனதா ஆட்சியினுடைய தவறான வரி கொள்கைகளினாலும் திட்டங்களினாலும் நசிந்து போய் நொடிந்து போய் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாமல் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் வேலைக்காக தஞ்சமடைந்துள்ளார்கள். இந்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு லண்டன் மாநகரிலே பெட்ரோல் பங்கிலும் டிரைவராகவும் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்ணார பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தடுக்கப்பட வேண்டும். இனி இளைஞர்கள் வெளியேற்றம் இருக்கக்கூடாது. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக இந்த மண்ணிலே பிரதான தொழில்களான கோழி தொழில் இன்று உலக அளவிலே இந்த நாமக்கல் முட்டை தொழிலானது உலக அளவிலே பிரசித்தி பெற்றது. இந்த தொழில் வளர்ச்சிக்கு என்னுடைய குடும்பமும் என்னுடைய தந்தையார் திரு வெங்கடாச்சலம் அவர்களும் கிட்டத்தட்ட அவருடைய 40-50 ஆண்டு காலத்தை இதிலே அர்ப்பணித்தவர். இந்த தொழிலிலே நான் சின்ன வயசிலிருந்தே இதை பார்த்தவன். இன்றைக்கு இந்த தொழில் உலக அளவிலே எடுத்து சென்றிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 20 நாடுகளுக்கு இந்த நாமக்கலினுடைய முட்டைகளை ஏற்றுமதி செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு பல பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றோம். இந்த தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இதை சரியாக எடுத்தோம் என்றால் இங்கு இருக்கக்கூடிய அந்த கோழி தொழில் உற்பத்தியை இன்னும் 10 மடங்கு நாம் அதிகரிக்க முடியும். அப்ப நாமக்கலினுடைய பொருளாதாரம் எப்படி மேம்படும், நாமக்கலினுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ அதற்கு என்ன செயல் திட்டங்கள் வேண்டுமோ அதை இந்த காங்கிரஸ் மூலம் நான் முன்னெடுப்பேன். அதுபோல அடுத்ததாக லாரி கட்டமைப்பு தொழில், lorry body building, LPG tanker, rig தொழில் போன்ற தொழில்கள் இந்தியாவிற்கே முதன்மையாக திகழ்வது இந்த நாமக்கல் மண். அதிலே பல சிரமங்கள் அவர்களால் தீர்க்கப்படும் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியவில்லை. இது மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காங்கிரஸ் கட்சியின் மூலம் நான் இந்த கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக முன்னெடுப்பேன். அதற்கான திட்டங்களை வகுப்பேன். அதற்கான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நமது இதய நாயகன் rahul gandhiயின் நியாயத்திற்கான யாத்திரை அழைப்பை இங்கே எதிரொலிக்க வேண்டும். நாமக்கல் மாவட்டமானது தமிழ்நாட்டின் அதிக வேலைவாய்ப்பை வழங்கும் ஒரு முன்மாதிரி மாவட்டமாக இருக்கும்படி நாம் திட்டங்களை முன்னெடுத்து போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் இனி நாம் செய்ய போகின்றோம். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும்.
இந்த இவ்விரண்டு புரட்சிகளையும் இந்த மாவட்டத்தில் வெற்றி பெறும் வரை என்னுடைய பணி தொடரும், என்னுடைய போராட்டங்கள் ஓயாது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவை தவிர கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியிலே ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள சாலைகள் மேம்படுத்தவும், அங்கிருக்கக்கூடிய பள்ளிகளை தொழில்நுட்ப ஆய்வகங்கள் கொண்ட நவீன பள்ளிகளாக மாற்றி அமைக்கவும், கிராமங்களை மின்மயமாக்கவும், சோலார் மின்மயமாக்கவும், சுகாதார கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் அதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு நம்முடைய கூட்டணி ஆளும் அரசான அதனுடைய மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்களிடமும் நம்முடைய இந்த மாவட்டத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரர் KRN Rajeshkumar அவர்களிடமும், மாவட்ட அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களிடமும், மாநில மக்களவை உறுப்பினர் எனக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பிய அன்பு கூறிய திரு MP Madheswaran அவர்களிடமும் இந்த பிரச்சனைகளை முறைப்படி எடுத்து சென்று தேவையான அழுத்தம் கொடுத்து, காங்கிரஸ் கட்சி சார்பாக முறையான அழுத்தம் கொடுத்து இதையெல்லாம் இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளிலுமே நிறைவேற்றுவதற்கு இந்த கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் என்ற முறையிலே நான் செயல்படுவேன். நாம் முன்பு ஆங்கிலேயர்களுக்கு எதிர்கொண்டு அவர்களை நசுக்கினோம். ஆனால் இப்பொழுது நாம் பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு தீய சக்திக்கு எதிராக போரை துவங்கி உள்ளோம். அந்த போரை இந்தியா முழுவதும் நம்முடைய பாசமிகு தலைவர் rahul gandhi அவர்கள் தனி ஒரு மனிதராக ஒவ்வொரு தெருவாக இந்தியா முதல் கன்னியாகுமரி வரை, மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரை இருவரும் யாத்திரை நடத்தி இந்த முயற்சியை மேற்கொண்டார். இந்த புரட்சியானது, இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான இந்த புரட்சியானது ஒரு மென்மையான புரட்சியாக அல்ல. இது காந்தியின் சத்தியாகிரகமும், நேருவினுடைய தொலைநோக்கு பார்வை, அன்னை இந்திரா காந்தியின் வீரம், அன்னை சோனியா காந்தியின் கருணை, இளம் தலைவர் rahul gandhiயின் அச்சமில்லாத அணிவகுப்பு ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்ட ஆழமான ஒரு புரட்சி இது. இந்த புரட்சிக்கு என்னுடைய தலைமையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் எந்த விதமான பங்களிப்பை அளிக்க முடியுமோ அதை நாம் அளித்து நாம் வெற்றி பெறுவோம். முன்னோக்கி செல்லுங்கள், வெற்றி நம்முடையது. ஜெய்ஹிந்த். என்னுடைய இந்த ஏற்புரையை நிறைவு செய்கின்றேன். இத்தோடு என் அன்பு தொண்டர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்திய தேசிய காங்கிரசின் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு தொண்டரும் என்னுடைய தளபதியே.
உங்களது பிரச்சனைக்காகவும் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் என்னை நீங்கள் அணுகலாம். அதற்காக தனி ஒரு அலுவலகம், தலைமை அலுவலகம், நாமக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தனி ஒரு அலுவலகம் ரெடியாகி இருக்கின்றது. இன்னும் ஒரு சில நாட்களிலே அந்த அலுவலகம் திறக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அலுவலகத்திலே கணினிமயமாக்கப்பட்டு ஒரு உங்களுக்கு உதவியாளர் நியமிக்கப்படுவார். அதற்கென்ற தனி தொலைபேசி எண்கள் எல்லாமே கொடுக்கப்படும். அதனால் உங்களுக்கு வந்து தலைவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை அல்லது கட்சி வர முடியவில்லை என்ற எந்த ஒரு குறையும் இருக்காது. அதற்கான அலுவலகம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கூடிய விரைவிலே நமது கட்சி அலுவலகம் திறக்கப்பட உள்ளது என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அங்கு நாம் தினமும் சந்திக்கலாம். அதற்கு நேரம் ஒதுக்குவேன். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அது இங்கே தினமும் சந்திக்கலாம். உங்களுக்கான மாவட்ட ரீதியாகவோ அல்லது வட்டார ரீதியாகவோ மாநகராட்சி ரீதியாகவோ எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உடனடியாக பார்க்கப்பட்டு அதற்கான மனு தயாரிக்கப்பட்டு அது கொடுக்கப்படும். அது முறையாக அதை ஃபாலோ செய்து உங்களுக்கு அதுக்கான தீர்வு வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய சொன்னாங்க எல்லாரும் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. இப்போதான் தெரியுது இது பொறுப்பு இல்லை, இது நாமக்கல் மலைக்கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புங்கிறது. அதனால இது பொறுப்பு என்னுடைய பொறுப்பு மட்டும் அல்ல. நான் இங்கு நிற்பது எனக்காக அல்ல, rahul gandhiயின் தளபதியாக இந்த மாவட்டத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு பின்னாடி நீங்கள் வருவது எனக்கு பின்னாடி வருவதல்ல, தலைவர் rahul gandhiக்கு பின்னாடி வருவதாக அர்த்தம் என்பதை நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய செயல்பாட்டிலே சில குறைகள் இருக்கலாம் அல்லது நிறைகள் இருக்கலாம். அதை நீங்கள் குறைகளை பார்ப்பது என்பது எதை ஒரு ஸ்டெப் கூட எடுக்க முடியாது. எப்ப பார்த்தாலும் குறைகளை சொல்லிக்கொண்டே நம்ம இருந்தோம் என்றால் ஒரு அடி கூட முன்னாடி போக மாட்டோம். நம்மளால முடியும். இன்னைக்கு தனி ஒரு மனிதனாக தலைவர் rahul gandhi எப்படி வளர்க்கப்பட்டவர், ஒரு எப்படிப்பட்ட பரம்பரையிலே வந்தவர் யோசித்து பாருங்கள். எத்தனை தோல்விகள், எத்தனை போராட்டங்கள், இன்னும் ஒரு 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 பர்சன் கூட மனசு சோர்வு அடையாமல் இன்னும் எப்படி வலுப்படுத்தலாம் வலுப்படுத்தலாம் என்று தன்னை முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றார். அப்படி ஒரு திட்டமிட்டு இத்தனை தோல்விகளுக்கு பிறகும் நம்மளுடைய எதிரிகள் இவ்வளவு பலமாக இருந்து இத்தனை தோல்விகள் பிறகும் துவண்டு போய் விடாமல் அத்தனை அவமானங்களையும் தாங்கி கொண்டு எப்படிப்பட்ட ஒரு பரம்பரை யோசிச்சு பாருங்க. தாங்கி கொண்டு இன்னைக்கு இப்படி ஒரு திட்டத்தை எடுத்து என்னை போன்ற இளைஞர்களை பொறுக்கி எடுத்து எல்லா விதமான டெஸ்ட், இதுல எல்லா விதமான பரீட்சையும் நம்ம பாஸ் பண்ணாதான் இந்த மாவட்ட தலைவரை இப்போ ஆயிருக்க முடியும். ஏன்னா இது அவ்வளோ டெஸ்ட். இது என்னன்னா உங்க மனசுக்குள்ள நான் இருக்கணும், யாரோ தலைவர் ரெக்கமெண்ட் பண்ணி வந்தது அல்ல. அப்படிப்பட்ட ஒரு பல பரீட்சைகளை போட்டு இப்படி மாவட்ட தலைவரை எடுத்து இந்த கட்சியை மட்டும் மறுபடியும் சீரமைக்க வேண்டும். கிராமங்கள் தோறும், வட்டாரங்கள் தோறும், நகரம் தோறும், மாநகரம் தோறும் இதை கட்டமைக்க வேண்டும். இதை ஒரு வலுவான மக்கள் இயக்கமாக மாற்றி, எப்படி சுதந்திரத்துக்கு முன்பு ஒரு காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கமாக இருந்தோ அப்படிப்பட்ட ஒரு மக்கள் இயக்கமாக இதை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு தான் தலைவர் rahul gandhi எடுத்திருக்கின்றார். அதனால் அவருடைய ஒரு அங்கமாகத்தான் நான் இந்த மாவட்டத்திலே நான் உங்களிடம் பணி செய்ய போகின்றேன். அதனால இதுல எனக்கு சுய வெறுப்போ எதுவுமே கிடையாது. அதனால என்னை குறை சொல்வதோ அல்லது அவரை கூட வைத்திருக்கிறார் இவரை கூட வைத்திருக்கிறார் என்று இது போல இங்க லோக்கல் பாலிடிக்ஸை நீங்க கொண்டு வர வேண்டாம். உங்களுடைய லோக்கல் பாலிடிக்ஸ் எல்லாம் நீங்க தூக்கி வச்சுட்டு கட்சி தான் பெரியது, நம்ம இண்டிவிஜுவல் பெருசு இல்லை. இயக்கம் பெருசா நான் பெரிதான்றா இயக்கம் தான் பெரியது. அதை ஒவ்வொரு மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இயக்கத்தை தாண்டி யார் ஒருவரும் பெரியவர் அல்ல. இந்த இயக்கம் என்னால் தான் இருக்குது என்று யாரும் சொல்லக்கூடாது. இந்த இயக்கத்தால் தான் நாம் இருக்கின்றோம், இந்த இயக்கத்தால் தான் இந்த தேசமே இருக்கின்றது. இல்லைன்னா இன்னைக்கு வெள்ளைக்காரனுடைய பூட்ஸை தொடச்சிக்கிட்டு இருந்திருப்போம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கணும். இன்னைக்கு நம்மளாம் சுதந்திரமா உட்கார்ந்துருக்கிற இன்னைக்கெல்லாம் ஒரு குழந்தை குட்டியோட நல்லா இருக்குன்னா அது காரணம் யாரு? நான் சொன்னேன், இந்த மண்ணினுடைய தியாகி நாகராஜ ஐயங்கார் எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கரை அவர் இழந்தார். எதற்காக இழந்தார்? கொஞ்சம் சிந்திங்கள். நமக்கெல்லாம் பொறுப்பு வேண்டாமா? இன்னைக்கெல்லாம் அந்த குடும்பம் அடையாளம் இல்லாமல் இருக்கு, சொல்றது கூட அடையாளம் இல்லை. காங்கிரஸ்க்காக ஓடா தேஞ்சு நாயா தேஞ்சு இன்னைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிட்டாங்க. அப்படிப்பட்ட தியாகிகளை கூட நம்ம மறந்துட்டோம். அதனால இந்த மண்ணினுடைய தியாகிகள் அனைவரும் கௌரவிக்கப்படுவார்கள். இந்த காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒவ்வொரு கிராமந்தோறும் இருக்கக்கூடிய தியாகிகள் லிஸ்டை எடுத்து அவர்களுக்கு ஒரு விழா நான் எடுப்பேன் என்ற உறுதியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது என்னுடைய கடமை. ஒவ்வொரு தியாகியினுடைய குடும்பத்தையும் நம்ம கௌரவிப்போம், அவர்களுக்கு பொருட்களை தருவோம் என்ற இந்த உறுதியையும் நான் இந்த நேரத்தில் திரு நாகராஜ ஐயங்காரினுடைய ஒரு தியாகத்தை போற்றும் விதத்திலே நான் இந்த உறுதிமொழியை இது செய்யும் பொழுது இது அவருக்கு செய்யக்கூடிய மரியாதையாக அமையும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதனால் நீங்கள் விருப்புகளை வெறுப்புகளை எல்லாம் தூக்க வைத்துவிட்டு நம்முடைய தலைவர் தனி ஒரு ஆளாக போராடி கொண்டிருக்கின்றார், களத்திலே போராடி கொண்டிருக்கின்றார். அவருடைய முகத்தை கொஞ்சம் பாருங்கள், rahul gandhiயினுடைய முகத்தை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அன்னை சோனியா காந்தியினுடைய முகத்தை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எனக்கு பர்சனலா தெரியும். இன்னும் பாத்தீங்கன்னா நைட்டு 2 மணிக்கு தலைவர் ராஜீவ் காந்தி போட்டோ பார்த்துட்டு அந்த அம்மா கண்ணீர் சிந்துவாங்க. பார்த்துட்டு இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு தலைவர் ராஜீவ் காந்தி இறந்து, இன்னும் அந்த போட்டோ பார்த்துட்டு நைட் 2 மணிக்கெல்லாம் கண்ணீர் சிந்துவாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எவ்வளவு ஒரு வலி இருக்கும் அவங்களுக்கு. இதையெல்லாம் நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். அது போலதான் தலைவர் rahul gandhiயினுடைய வீரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். பிரஸ்ல கேட்டாங்க பேட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் எந்திரிச்சு போனாரு. அவரை வந்து ஒரு பயப்படுறீங்களான்னு சொல்லி ஒரு நிருபர் கேட்டாரு. அப்ப அவர் வந்து சொன்னார், அந்த பிரஸ்ஸை பார்த்து, எனக்கு ஒரு 17 வயசு இருக்கும், அப்ப என்னை கூட்டிட்டு போனாங்க, வா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய அம்மாவால் போக முடியல, என்னுடைய சகோதரியால் போக முடியல. என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். எங்கு? மார்ச்சுரிக்கு. இதுல எது உங்கள் தந்தையினுடைய உடல் கூறு என்று கண்டுபிடிங்க. எது அவருடைய கை, எது அவருடைய கால், எது அவருடைய ஷூ, எது அவருடைய உடல். இப்படி என் தந்தையினுடைய உடல்களை நான் வந்து இது என்னுடைய அப்பாதுன்னு சொல்லி நான் எடுத்து கொடுத்தவன், நான் பயந்தவன் அல்ல, நான் வீரமிக்கவன் என்று திருப்பி சொன்னாங்க. அப்படின்னா அந்த அவர்களாம் எவ்வளவு வலி இருக்கும் சொல்லுங்க. ஒரு உயிரா, ரெண்டு உயிரா, மூணு உயிரை தந்திருக்கு அந்த குடும்பம் இல்லையா? அத்தனையும் கொடுத்துட்டு இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படணும் என்ன அவசியம்? அவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு எப்படி வேணாலும் இருக்கலாமே. இந்த காங்கிரஸை கட்டி அமைக்கணும், மேலே கொண்டு வரணும், விட்டுட்டோமேன்னு எவ்வளவு போராடுறார் rahul gandhi. நீங்கள் அந்த ஒரு தலைவருக்கு பின்னாடி நீங்க அணிவகுக்கணும். விருப்ப வெறுப்பெல்லாம் தூக்கி வச்சுட்டு நான் தான் பெரியவன், இந்த ஊர்ல நான் சொல்றதான் அப்படிங்கிற அந்த சண்டைகளை எல்லாம் தயவு செய்து தூக்கி வையுங்கள். நீங்கள் கட்சியை நேசிக்கிறவர்களாக இருந்தால், காந்தி குடும்பத்தை உண்மையாக நேசிக்கிறவர்களாக இருந்தால் மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் காந்தி குடும்பம் தான். இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் காந்தியினுடைய சொந்தம் தான். அதனால யாரையுமே குறை சொல்லாதீங்க. நீங்க ஒருத்தர் குறை சொல்றீங்கன்னா அந்த காந்தி குடும்பத்தை குறை சொல்றதா நினைச்சுக்கோங்க. எல்லாருமே அந்த காந்தி குடும்பத்துக்காக தான் அர்ப்பணிச்சிருக்கிறோம். ஸோ அதனால இனி நம்ம கட்சியில நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை பாசிட்டிவான திங்கிங், ஒரு ப்ராக்ரஸிவ் திங்கிங், ஒரு அடுத்தது என்ன பண்ணலாங்கிற சிந்தனை தான் நான் எதிர்பார்க்கின்றேன். ஒரு மாவட்ட தலைவராக இங்க எல்லாமே என்ன நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. நான் நினைச்சபடி மட்டும் செய்து விட முடியாது. எல்லாம் ஒவ்வொரு வட்டாரத்திலையும் எப்படி செயல்படுறாங்க, அங்க எப்படி கட்டமைப்பு இருக்கு, அதுக்கு நிறைய பேராமீட்டர் வச்சிருக்காங்க ஆய்வு செய்வதற்கு. எப்படி மாவட்ட தலைவருக்கு ஆய்வு செய்தாங்களோ அது போல ஒவ்வொரு வட்டாரம், நகரம், மாநகரம் எல்லாமே ஆய்வு செய்யப்பட வேண்டும். அது எல்லாமே ரிப்போர்ட் கொடுக்கணும். அதை மறுபடியும் டெல்லி ஆய்வு செய்வாங்க. ஸோ அதனால இனி வரக்கூடிய காலங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ பதவி வச்சுக்கிட்டு நம்ம இருக்கலாங்கிற மாதிரி இருக்க முடியாது. இது வந்து இதை மானிட்டர் பண்றதுக்கு நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை போட்டு வச்சிருக்காங்க. எப்படி சிஸ்டமேட்டிக்காக நடத்தணுமோ அப்படி சிஸ்டமேட்டிக்காக நடத்திட்டு இருக்காங்க பேக் அண்ட் ஆஃபீஸில். ஸோ அதனால இனி வரக்கூடிய காலகட்டங்களிலே காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வட்டாரமாகட்டும், நகரமாகட்டும், மாநகரமாகட்டும், மாவட்டங்களாகட்டும், அவர்களுடைய பொறுப்பு மிக அதிகமானது, சுமை அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் அதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அதற்கான ஒரு நல்ல டீமை நீங்க உங்க கூட அதை உருவாக்க வேண்டும். அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்ம இந்த BLA 2 அந்த சொல்லட்டுமா இந்த BLA 2 அப்படிங்கிற அந்த பூத் ஏஜென்ட் லிஸ்ட்டை வந்து நம்ம அந்த 30ஆம் தேதிக்குள்ள முடிச்சு கொடுக்க சொல்லி மாநில தலைமை சொல்லி இருக்காங்க. இன்னைக்கு காலையில் தான் சொன்னாங்க. அதற்கான எந்தெந்த பூத் கமிட்டிகள் வந்து நம்ம இன்னும் நியமிக்காமல் இருக்கிறோமோ அதை எல்லாமே இப்போ நம்ம இந்த 2 நாட்களுக்குள்ள நியமிச்சு நம்ம மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் கொடுத்து அதை நம்ம ஆன்லைனில் அப்டேட் செய்யணும். இதை வந்து டெல்லி கேட்டிருக்காங்க. அதனால நமக்கு இந்த 2 நாளைகளுக்கே தூக்கம் கிடையாது. 2 நாள் நம்ம நிறையா வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு உங்கள் ஒத்துழைப்பெல்லாம் தேவை. இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் செல்வராஜ் அண்ணன், வீரப்பன் அண்ணன், சித்திக்கு அண்ணன், பாச்சல் சீனிவாசன் எல்லாம் நீங்கள் எல்லாம் கூட இருந்து இதை செய்து கொடுக்க வேண்டும். இந்த பொறுப்பு என்னுடைய பொறுப்பு மட்டுமல்ல, உங்களுக்கும் இது பொறுப்பு இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைதான் நான் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் ஒன்றாய் ஒரு குடும்பமாய் இருந்து இந்த நாமக்கல் மாவட்ட கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் ஆனது, தலைவர் சொல்லும் போதே என்கிட்ட சொன்னார், செந்தில் உங்க மாவட்டத்துக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது, 10க்கும் மேற்பட்ட எதிர்ப்பு நிறைய இருந்தது, வேற எங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லிடலாம். ஆனா தலைவர் rahul gandhi அவர்கள் dr.Senthil தான் சொல்லி இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மாவட்டத்தை அவர் பாராட்டும் விதத்தில் இந்தியாவினுடைய ஒரு முதன்மை மாவட்டம் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் இதை கொண்டு வர வேண்டும். அந்த நம்பிக்கை என்னிடம் உள்ளது என்று நம்முடைய பாசமிகு அண்ணன் செல்வ பிறந்தி அவர்கள் என்னிடையே தனியாக சொன்னார்கள். அதனால நீங்க எல்லோரும் அதை மனதிலே இருத்தி கொண்டு தலைவர் rahul gandhiயும் சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களையும் இங்கே இந்த நாமக்கல்லிலே கூட்டிட்டு வந்து விழா எடுக்கும் வகையிலே நம் கட்சியை நீங்கள் பலப்படுத்தி தர வேண்டும். அப்படி நீங்கள் செய்வீர்களே ஆனால் அந்த காந்தி குடும்பத்தை இங்கு கொண்டு வந்து நம் தலைவர்களை நம் போற்றக்கூடிய இந்த தரவர்களை வைத்து இங்கு ஒரு பெரு விழாவை நாம் செய்வோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி இங்கு வந்து என்னை வாழ்த்திய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் ஒவ்வொருத்தனுடைய பொற்பாதங்களையும் நான் தொட்டு வணங்கி நன்றி சொல்கின்றேன். உங்கள் லஞ்ச் சொல்லிட்டு மங்கள். இப்பொழுது நன்றி உரையை நாமக்கல் மாநகர காங்கிரஸ் தலைவர் அன்பு அண்ணன் மோகன் அவர்கள் நன்றி உரை சொல்வார்.
அமைப்பு சாரா.